வேலூர் மாவட்டம் குடியாத்தம் பரதராமி வாரச்சந்தைக்கான ஏலத்தில் இருதரப்பினரிடையே கைகலப்பு ஏற்பட்டது. வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் தலைமையில் நடைபெற்ற ஏலத்தில் பங்கேற்க தமிழ்நாடு, ஆந்திராவைச் சேர்ந்த வியாபாரிகள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இதில் ஏலம் எடுப்பது தொடர்பாக இருதரப்பினரிடையே ஏற்பட்ட வாக்குவாதம் கைகலப்பாக மாறியது. கிரிக்கெட் போட்டிகளுக்கு கிடைக்கும் வரவேற்பு வேறு விளையாட்டுப் போட்டிகளுக்கு கிடைப்பதில்லை என்று பாரா ஒலிம்பிக் தடகள வீரர் மாரியப்பன் வேதனை தெரிவித்துள்ளார். சேலம் அரியானூர் பகுதியில் உள்ள தனியார் கல்லூரியில் தடகள விளையாட்டுப் போட்டிகள் நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட அவர், கிரிக்கெட் போன்று அனைத்து விளையாட்டுப் போட்டிகளுக்கும் சரிசமமான ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று மக்களுக்கு வேண்டுகோள் விடுத்தார்.
என்னோட பிசினஸுக்கு ஜிஎஸ்டி நோட்டீஸ் வந்திருக்கு பாரு. ஏய், உடனே ஜிஎஸ்டி எக்ஸ்பர்ட் பேசு. உடனேயா? உடனே எப்படி கிடைக்கும்? Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
காரைக்காலில் உள்ள அரசு பொறியியல் கல்லூரியில் தேசிய அளவிலான கலை கலாச்சார போட்டி நடைபெற்றது. புதுச்சேரியின் காரைக்கால் மாவட்டம் செருமாவளங்கை பகுதியில் உள்ள காமராஜர் அரசு பொறியியல் கல்லூரி பெட்ரோ கெமிக்கல் இன்ஜினியரிங் பிரிவு சார்பில் தேசிய அளவிலான கருத்தரங்கம் மற்றும் கல்லூரிகளுக்கு இடையேயான கலை கலாச்சார போட்டிகள் நடைபெற்றன. இதில் முப்பதுக்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவர்கள் கலை நிகழ்ச்சிகளில் பங்கேற்றனர். தொடர்ந்து பாட்டுப் போட்டி, ஆடை அணிவகுப்பு மற்றும் நடனப் போட்டிகள் நடைபெற்றன.